நானோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். நேற்றைய தினத்தில நம்ம வந்து திருச்சிலுவை தினத்தை கொண்டாடிட்டு இருந்தோம். அது என்ன திருச்சிலுவை தினம் அப்படின்னாக்கா, கிபி அறுநூற்றி பதினான்காம் ஆண்டு இந்த பெர்ஷியா நாட்டு அரசர் என்ன செய்யறாருனாக்கா, மூன்று பெரும் படைகளை திரட்டி கொண்டு மெசபெத்தோமியா மீது போர் தொடுக்கிறார். அப்ப அங்க லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்களை கொன்று அழிக்கிறார். அப்புறம் என்ன செய்யறார், அந்த மெசபெத்தோமியா பகுதியெல்லாம் அவர் வந்து கைப்பற்றுகிறார். அப்ப கைப்பற்றி வரும்போது அங்க என்ன செய்யறாருன்னா, அங்க பாக்குறாரு இயேசு சுமந்த அந்த சிலுவை அங்க நட்ட நடப்பட்டிருக்கிறதை பார்த்துட்டு அதை என்ன பண்றாருன்னா, அதை தூக்கிட்டு இவருடைய நாட்டுக்கு கொண்டு வந்து நட்டுகிறார். அதாவது பெர்ஷியா நாட்டுல கொண்டு வந்து வச்சுட்டார். நாட்கள் உருடாட ஆண்டுகள் ஓடன. அப்ப கிபி அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆஹ் அதாவது ஹெர்குலஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கான்ஸ்டன்டைன் நோபலுடைய அரசராக வர்றார். அப்ப அவர் என்ன செய்யறார், நீண்ட நாள் நோன்பு இருந்து ஃபாஸ்டிங் இருந்து எப்படி ஆகிலும் இந்த போர் செய்யணும்னு சொல்லிட்டு பெர்ஷியா மேல இவர் போர் தொடுக்கிறார். அப்போ ஜெபத்தோடு இவர் போய் அது போர் தொடுக்கிறதால இவர் ஜெயம் பெற்றுக்கிறார். ஆகவே பெர்ஷியா இப்போ இப்போ இவர் கையில கண்ட்ரோல் வந்துச்சு. அப்போ என்ன செய்யற, எல்லா மெசபெத்தோமியா போன்ற பகுதியெல்லாம் இப்ப இவர் கண்ட்ரோல் வந்துச்சு. உடனே என்ன பண்றாரு, அங்க அந்த நாட்டில இருந்த அந்த இயேசு சுமந்த அந்த சிலுவை மீண்டும் அதை கொண்டு வருவதற்காக இவர் என்ன பண்ண, அந்த சிலுவை சும தூக்குறாரு. அந்த சிலுவை தூக்க முடியல, ரொம்ப பாரமா இருக்குது. எல்லாரும் தூக்குறாங்க, தூக்க முடியல. ஆனா இவர் அரசர் தூக்குற மட்டும் தூக்க முடியல. அப்போ அங்க இருந்த சக்கரின்னு சொல்லக்கூடிய இவருடைய பணியாளர் என்ன சொல்றாருன்னா, அரசரே நீங்க ராஜ உடையை கொண்டு, அதான் ராஜ வஸ்திரத்தை போட்டுக்கொண்டு நீங்க சிலுவை சுமக்கணும்னா உங்களால முடியாது. ஏன்னா இயேசு சுமந்த சிலுவை என்பது அது ராஜ வஸ்திரத்தாலானது, ரத்த கரை படிந்தது. அப்போ எளிய மக்களுக்காக, ஏழைகளுக்காக, உலகம் அனைத்தும் இருக்கிற மக்களுக்காக, பாவிகளுக்காக தன்னுடைய உயிரே கொடுத்தவர். அப்படிப்பட்ட ஆண்டவருடைய கர ரத்த கரை படிந்த அந்த சிலுவையை அந்த ராஜ வஸ்திரத்தாலே அதை சுமக்க முடியாது அப்படின்னு சொன்னோடனே அரசருக்கு இது புரிந்தது. உடனே தன்னுடைய அந்த ராஜ உடையெல்லாம் கழட்டி விட்டு ஒரு சாதாரண எளிய மனிதனை போல இவரிட சீரர் போய் அந்த சிலுவையை தூக்குறாரு. எளிமையாக இவரால் தூக்க முடிஞ்சது. இப்ப அதை தூக்கி கொண்டு வந்து மீண்டும் எங்கே இருந்து எடுத்தாங்களோ அதே இடத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்ப பாருங்க, சிலுவை சுமத்தல் என்பது அதிகாரத்தினாலோ அல்லது பெரிய அந்தஸ்தினாலோ முடியாது. எளிமையாக இருந்தால் மட்டும்தான் நாம் அந்த சிலுவையை சுமக்க முடியும். ஏனென்றால் ஆண்டவர் கடைசி வரையிலும் தம்மை தாமே அடிமை ரூபம் எடுத்து அவர் மனித சாயலானார். சிலைய சிலுவை பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். அப்படி என்றால் இந்த சிலுவை சுமக்க நாம் அழைக்கப்படுகிறோம். அனுதினமும் இயேசுவின் சிலுவை சுமந்து அவருக்கு பின்னாடி செல்கிற கூட்டத்தினராக, சீடராக நாம் திகழணுங்க. அப்படி என்றால் நம்மிடத்தில் எளிமையும் தாழ்மையும் நமக்கு இடத்திலே குடிக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் இந்த நாளிலே நம்ம நம்மிடத்தில் அதுதான் பேசுகின்றார். ஆகவே நாம் அனுதினமும் சிலுவை சுமக்கிறவர்களாக இருக்க இந்த நாள் நமக்கு துணையா இருந்து காத்தருளட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் அனுதினமும் சிலுவை சுமந்து உமக்கு பின்னாக வர கிருபை தாரும். மீட்பரே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.